Hi friends, Booki Farms YouTube channel viewers அனைவருக்குமே வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் இருக்கிற நாய் மேலே இருக்கிற அந்த உண்ணி, பேனு, பொடுகு இதெல்லாம் அப்படியே நிரந்தரமாக எப்படி நீக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாங்கள் காட்ட போகிறோம். எங்கள் டாக்ஸுக்கு நாங்கள் என்ன மருந்து வாங்கி போட்டோம், அதை போட்டதும் உடனே எப்படி சரியானுச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் மெடிக்கலில் போய் ஸ்பாட் ஆன் சொல்யூஷன் அப்படின்னு கேட்டாலேவும் உங்கள் டாக் வந்து எத்தனை கேஜி அப்படின்னு கேட்பாங்க. உங்கள் டாக் வந்து அந்த கிலோ கணக்குக்கு அவங்க அந்த ஸ்பாட்டான் அப்படிங்கிற இந்த லிக்விட் மாதிரி இருக்கும் இந்த மருந்தை கொடுப்பாங்க. இதை நீங்கள் போட்டாலே போதும். கண்டிப்பாக கம் சொல்கிறேன், ரெண்டு நாளில் உங்கள் நாய் மேலே உள்ள உண்ணி, அந்த சோகத்தில் இருந்தது நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாலும் எல்லா உண்ணியுமே நிரந்தரமாக போயிடும். இந்த மருந்து வாங்கினா இதோட பின் பக்கத்தில் கூடிய அதோட ப்ரொசீஜர் என்ன அப்படின்ட்டு போட்டிருக்கோம். கண்டிப்பாக நம்ம குட்டியாக இருக்கிற பப்பீஸ்க்கு இதை போடவே கூடாது. ஒரு ஃபைவ் கேஜிக்கு மேலே, அதில் வந்து டூ கேஜிக்கு மேலே தான் போட்டிருக்கோம். நீங்கள் ஒரு ஃபைவ் கேஜிக்கு இருக்கிற டாக்குக்கு போட்டாலே போதும். பின்னாடியே எல்லாமே கொடுத்துருப்பாங்க எப்படி அப்படிங்கிறத. இப்போ இந்த மருந்தை எப்படி போடணும், உள்ளக்க எந்த மாதிரி இருக்கும், நம்ம அந்த கேஜி கணக்குக்கு பிரித்து போடுறது, எந்த எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. ம்
டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி கேஜி அஞ்சு இருக்குது.
ம்
ஃபார்ட்டி டு சிக்ஸ்டி கேஜி வந்து பெரிய நாய்க்கு. இது வந்து என்ன பண்ணணும்னா டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி கேஜி வந்து நம்ம பெரிய மேல் டாகுக்கெலாம் போட்டுட்டு ஃபீமேல் டாகுக்கெலாம் இதை ரெண்டு ரெண்டாக ஒன்றை வந்து ரெண்டு நாய்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
அந்த கணக்கில் யூஸ் பண்ணலாம்.
ஆ ஆ சரி.
இப்போ டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி கேஜி இந்த இதான் இந்த லிக்விடு, ஸ்பாட் ஆன் லிக்விட்.
ம் ஸ்பாட்டா
இதை இப்படி பிச்சுட்டு திருக்கி பிச்சுட்டு டாகுக்கு
லிக்விட் மாதிரி. ம்
கழுத்தில்
அந்த அப்படியே நேராக.
புண்ணு இருக்குது, அதில் போடக்கூடாது, புண்ணு மேலே படக்கூடாது.
ம் எப்படி புண்ணாச்சுன்னு தெரில, எது கடிச்சு வச்சுச்சு?
ரிவர்ஸில் தான் போடணும், இங்கேருந்து தான் போடணும்.
அப்போ நீங்கள் அப்படி போட்டீங்க?
ஆமாம், ஆக்சுவலாக தப்பாக தான் போட்டேன் நான். இது வந்து ரிவர்ஸில் போட்டால் மட்டும்தான் இது கேட்கும்.
ம்
ஏன்னா முடி வந்து ரிவர்ஸில் தான் நாய்க்கு வந்து இதாகும்.
ஆ சரி. அப்போ கீழேருந்து இப்படியே மேலாக்கில் வரணும். வால் பகுதியில்
போட்டாச்சு. மேலே இதை ஊற்றி விட்டாலே போதும் பாப்பா, ரெண்டே நாள் தான் எல்லா உண்ணியுமே ஆட்டோமேட்டிக்காக செத்துரும்.
ம்
அவ்வளோதான்.
ஒரு இது ஃபுல்லாக ஊற்றியாச்சா? இதுக்கு இது பெருசு என்ன பெருசு.
ஆமாம், ஒருத்தனுக்கு ஒன்று. ஆமாம், பெரியவங்களுக்கு.
போடும்.
நான் போட மாட்டேன்.
ஓட போய் வா பாப்பா, ஓட செல்லக்குட்டி இங்கே வா.
வாயத்தங்க, வாங்க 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 வாயா போய். சரி சரி சரி.
அவன் அவன் உன்கிட்ட வந்து பதுங்குறான்.
இவன் என்ன என்னமோ பண்ண போகிறான்னு என்கிட்ட இருந்துட்டு மாமா பின்னாடி இருந்து தானே.
ஊற்றி விட்டுறணும். இந்த இடத்துக்குள்ளே கொஞ்சம் ஊற்றி விட்டுறணும்.
ம்
நடு முதுகில் முடியை தூக்கிட்டு இதில் கொஞ்சம் ஊற்றி விட்டுறணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் இந்த வால் இந்த இறக்கம் இருக்குல்ல,
ம்
இந்த இறக்கத்துக்குள்ளே கொஞ்சம் ஊற்றி விட்டுறணும். இதை ஊற்றி விட்டுட்டு அப்படியே மேலே போடு போட்டுக்கிட்டே வந்தால் போதும்.
ம்
இதுலேருந்து இந்த ஜாயிண்ட்டுக்கு, இந்த ஜாயிண்ட்லேருந்து
ம் அப்படியே அந்த இதுக்கு
அவ்வளோதான். ம் போ
ம் வால் பகுதிக்கு போடலாம்.
போட்டாச்சு போட்டு.
புகி டாட்டா. ஆ சரி, போயிட்டு வா போயிட்டு வா. ஆ போயிட்டு வா போயிட்டு வா. ஹவுண்டு
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
கோரா எவ்வளோ வசரம் இருக்கும்?
கோரா முப்பத்தி மூணு இன்ச்.
முப்பத்தி மூணு இன்ச். வால் நல்லா தரையில். ஏய் விஸ்கி, என்ன இப்போ இன்னைக்கு போடுறீங்கன்னா அந்த உண்ணி ரெண்டு நாளில் போயிடும்.
ஒன்று கூட இருக்காது.
ம் வெயில் நேரம் தான் போடணுன்னு.
ஆமாம், வெயிலில் தான் போடணும். மழை டைமில் போடக்கூடாது. ஆனால் இங்கே கொஞ்சம் மழை இல்லை, அதனால் போட்டு விட்டுடலாம்.
ம்
காதில் எல்லா இடத்துலையும் இருக்கிற ஒன்றையும் போயிடும்.
ஆ
அவ்வளோதான், குறவை அவுத்து விட்டுருலாம். ஏய் பூகி
கோரா.
ஹவுண்டு.
ம் <laughs> அவங்க விஸ்கி மேலே ஏறியாச்சு. என்ன புகி
இவர் வந்து ஃப்ரீ அடாப்ஷனுக்கு தான் இருக்கிறார் இப்போதைக்கு. யாருனாலும் வந்து அப்ளை பண்ணுங்க.
ஆல்ரெடி. ம்
யாருக்காவது வளர்க்குறதுக்கு தெம்பு இருந்துச்சுன்னா கூட்டு போய் வளங்க.
ம் இது குராக்கு மைண்ட் வைஸ். நீ என்னை வேற வீட்டுக்கு அனுப்பாத, எத்தனை குட்டினாலும் கொடு, நான் பத்திரமா உனக்கு வளர்த்து கொடுக்குறேன். குழலி என்ன அனுப்பாத, இங்கே நான் நல்லா இருக்கேன்னு நினைக்கும் குழலி நினைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு உள்ள இருந்துட்டு.
அது வளர்த்து கொடுத்துரும்.
ஆ அப்படியே ரிவர்ஸ் ஓடு குண்டுக்குள்ள.
அதே மாதிரி
இவளுக்கு குட்டி பாப்பா.
இந்த மாதிரி குட்டிங்களுக்கு இந்த லிக்விட் யூஸ் பண்ணவே கூடாது. இந்த மாதிரி குட்டிங்களுக்கு பொடி குட்டிக்கு யூஸ் பண்ணக்கூடாது.
இதுக்கு பொடி குட்டிக்கு. ஆனால் இதுக்கும் ஒன்றும் இருக்குல்ல?
இருக்கும், ஆனால் பெரிய நாய்க்கு போட்டுட்டு அது பக்கத்தில் கிடந்துச்சுனாலே இதுக்கு உண்ணி வராமல் போயிடும்.
ம் ஆ சரி, அம்மாவுக்கு போட்டால் பிள்ளைக்கு சரியாயிரும்.
ஆமாம், வராது. குட்டி இப்போ போட்டிருந்த நாய்க்கு உண்ணி வருது அப்படின்னா பெரிய நாய்க்கு மட்டும் போட்டுட்டு ஒரு ஒன் ஹவர் பால் குடிக்க வச்சுட்டு ஒன் ஹவர் கழித்து தனியாக பிரித்து விடுவோம்ல, அந்த ஒன் ஹவர் அப்படி தனியாக போட்டுட்டு குட்டி பெரிய நாய்க்கு போட்டு விட்டுட்டு குட்டி பக்கத்தில் விட்டால் குட்டிக்கு காணாம போயிடும்.
ம்
இதை நானாக கண்டுபிடிச்சது.
ம்
போ லாஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்துட்டேன் அந்த பவுட்ரு, உண்ணி பவுடர்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் லாலாவுக்கு போட்டுட்டு குட்டியை பக்கத்தில் விட்ட பாரு, குட்டி மேலே இருக்குது உண்ணிலாம் போயிடுச்சு.
ம் ஆ குழலி நீ தப்பிச்சிட்ட. குறாக்கு ஒட்டி தானே படுப்ப, அவன் மேலே ஏறி தானே படுப்ப, அதனால உனக்கு பிரச்சனை இல்லை. நம்மளை நம்பி வந்துட்டாங்க, நம்ம பத்திரமா பார்த்துப்போம். என்ன குறாக்கு பார்த்துக்கோ குழலி. என்ன
ஃபார்ட்டி கேஜி வந்து குர்குரே, அது ஒன்று தான் குர்குரேக்குது.
இன்னும் இது ஒன்று தானே இருக்கு குர்குரேக்கு.
இப்போ வந்து forty to sixty K G, twenty to forty K G. இப்போ இவ்வளோ நேரம் வந்து twenty to forty K G use பண்ணோமா, இப்போ வந்து ஃபார்ட்டி டு சிக்ஸ்டி கேஜி.
ம்
இது வந்து நம்ம ஃபீமேல் டாக்குக்கு ரெண்டாக பிரித்து போட்டுக்கணும்.
ம் ரெண்டாக பிரித்து ஃபீமேலுக்கு. ஆ ஃபீமேலுக்கு வந்து கொஞ்சம் வெயிட்டு கம்மியாக இருக்கிறதால.
அதுவும் அவ்வளோதான் இருக்கும்.
ம்
ஆமாம், ஆனாலும் ஆனால் உள்ள மருந்து அவ்வளோதான் இருக்கும், அதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம் ம்
இப்போ அதில் இதில் மருந்து இதுக்கு இதுக்கும் வித்தியாசம் வந்து வேறு எதுவுமே கிடையாது. பாப்பா இந்த இருக்குல்ல
ம் ம் ஆமாம், அதனால் ரெண்டு இதுக்கு போட்டுக்கலாம்.
லிக்விட் சைஸ் தெரியுதா? இதை விட இது கொஞ்சம் கூட இருக்கும், அவ்வளோதான். ஆமாம், ரெண்டுக்கு போட்டுக்கலாம், அவ்வளோதான்.
ஆ
ஆனால் ஒரே மருந்து தான்.
ஆ சரி. ஸ்பாட்டா.
ஆமாம், இது டிக்கோ ப்ளஸ்ஸும் அதே இதுதான், ஒரே மருந்து தான்.
ம் அது டிக் ஃப்ரீ, இது டிக்கோ ப்ளஸ்.
ஆமாம்,
ம்
இப்போ வந்து லோலா நீங்கள் வீட்டோட பேடு ஃபீமேல்
ம் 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 குட்டி போட சொன்னா ம்
குட்டி போட்டு குட்டியே கொள்ளுவா.
குட்டியை போட்டு குட்டி வேண்டான்ட்டு தூக்கி போட்டுறது. ம் ரவுடி. ம். நானா ரவுடி எவ்வளோ அப்ராணியாக கொடுக்குறேன் என்ன நான் அப்படித்தான் நினைக்கிறேன்.
யார் இவளா?
ம்
ரவுடிலையும் பெரிய ரவுடி.
ம்
பாதிலாம் போடுறீங்கன்னா பார்த்து போடணும்.
ம்
ஓகே,
இது இங்கிட்டே விட்டுறலாம்ல.
வேணாம், கொஞ்சம் நேரம் கூண்டுக்குள்ளே இருக்கட்டும்.
சரி ஓகே.
போ.
ஆமாம், கூண்டுல ஏற்கனவே உண்ணி இருந்தாலும் போயிரும்ல.
ஆமாம், அந்த கூ கூண்டில் இருக்கட்டும். ஒன்றும் போய்
லூலு
லூலுவா மாடி
இது
நல்ல பிள்ளை. கண்ணி கண்ணி லூலு.
இது கன்னி. ஹாய், அது முத்த கேக்குது, மாறி மாறி கேக்குது. லுலு.
லூலு வந்து சாம்பியன்ஷிப் லைனேஜ் பொண்ணு.
ம்,
நல்லா ரெட்டை குறுக்கு நாய் இவ.
அப்படின்னா ரெட்டை கொடுக்கணும்.
இந்த அந்த சைஸ் பார்த்தல, ரெட்டை குறுக்கு.
ஆஹா, சாம்பியன்ஷிப் பாசக்காரி. ஆனாலும் விஷம் விஷம். ஆ, ஒரு மேலே கூட பக்கத்தில் விட மாட்டேங்குதுல்ல.
வந்து பன்னெண்டு ரூபா.
ம், நான் அம்மாவாகாம கூடி இருந்துப்பேன், ஆனால் ஒருத்தனை என்கிட்ட வரக்கூடாது.
நீங்கள் வீட்டில் இருக்கிற பெரிய பையன் அவள் சின்ன வயசுலேருந்து எவ தானே முதல்ல வந்த ஃபீமேலு, ரவுடிசம் பண்ணி பண்ணி அந்த அம்மா அப்படியே வளர்ந்துட்டாங்க.
ஆ
போங்க போ. சரி,
ஆ, இன்னும் இன்னும் கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் போவேன். ஆ, போயாச்சு. நைட்டே அடைக்கும் போதுமே அது முத்தம் கொடுத்தா தான் படுக்குது, இல்லை நின்றுக்கிட்டே இருக்குது.
ஆமாம்,
ரெண்டுக்கு போட்டதும் காலியாக போச்சு. அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிருங்கள். ம், முடிஞ்சது. முட்டை நான் தான் கூப்பிட்டேன் இங்கே. ஆ ஆ போ.
போட்டாங்க வா.
ம்
மேலே உண்ணி நிறைய இருக்குது இவருக்கு. இந்த உண்ணி நிறைய இருக்குது.
ஆ ஆமாம். ம், இந்த முடியை லைட்டாக இது பண்ணதும் உண்ணி தெரியுது.
இந்த காதுலேயும் கொஞ்சம் உண்ணி இருக்கா?
ம்
இந்த ஷட்ரு பண்ண இந்த இந்த தெரியுதா?
ம் ம்
இந்த உண்ணிலாம் பார்த்துக்கோங்க. இங்கே பாரு, நிறைய இருக்கும் இவனுக்கு இந்த உண்ணி எதுவுமே.
ம் அது முடி நல்லா புசு புசுன்னு இருக்கிறதால டக்குன்னு தெரிய மாட்டேங்குது.
இந்த கழுத்துலலாம்
இப்படி இது பண்ணி பார்த்ததும் தெரியுதுல்ல அந்த உண்ணியெல்லாம்.
ஆமாம், இந்த இந்த உண்ணி தெரியுதா?
ம் ம்
இவன் வந்து ஃப்ரீ அடாப்ஷன் தான். மேல் ஃபீமேல் ரெண்டுமே.
ஃப்ரீயா
ஆமாம், ஃப்ரீ அடாப்ஷன்.
கோம்பை மேல் ஃபீமேல் வீட்டுக்கு செட் ஆகுமா இல்லை எப்படி?
கோம்பை வீட்டுக்கெலாம் செட் ஆகாது, ஃபார்முக்கு மட்டும்தான் செட் ஆகும். கொஞ்சம் அடங்காத பையன் உள்ளிங்க இவங்கெல்லாம்.
ஆமாம், கடிச்சு வச்சாலும் கடிச்சு வச்சிரும்ப்பா.
ஃபார்முக்கு,
ஆனால் நல்லா ஆளுங்க கிட்ட நல்லா காவல் காக்கும்.
காவலுக்கு.
ஒரு ஆளை பார்த்துட்டு நம்ம ஆள் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா வளர்க்குறவங்கன்னா ஒட்டிக்கிடுது. நானே முதல்ல பயந்துட்டு தானே இருந்தேன் இதை பார்த்து.
ம், ஏன்னா அந்த மாதிரி ஆளுங்க இவங்கெல்லாம்.
கோம்பை பார்த்தா நம்ம இந்த நாட்டு நாய் எஸ்டி டாக் மாதிரி குட்டையாக தானே இருக்குது, ஆனால் ஷார்ப் கோம்பை.
அவர் பேரே ஷார்ப்பு தான். நாங்கள் கூப்பிடுறது தான் முட்டை.
<laughs>
ஓகே,
முட்டை மாதிரி உருண்டையாக இருந்தால் முட்டை என்ன கூப்பிட முடியும்? பஸ் நானும் உள்ளக்க வரேன், என்ன உள்ளக்க விட்டுருங்க அப்படியே. ஆ போயாச்சு.
சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஃபீமேலை பிடிங்க,
ஏய்,
விட்டுறாதீங்க.
மறு
உன்னி மருந்து
இப்படியா இருக்கும். ஸ்ப்ரே தானே அடிப்பாங்க.
இப்போ இது டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிடுச்சு.
என்னடா மறுபடியும் வந்துட்ட போல.
இதுக்கெல்லாம் ஒன்றும் ஃபுல்லாக போட்டுடணும். நடுங்குது.
புறாக்கு கூப்பிட்றான் பாரு ஹரிசு.
வாழை ஆட்டி ஆட்டி கூப்பிடுது.
அவனுக்கு ஹரிசை பிடிக்கும். அவனுக்கு சின்ன வயசுல இருந்து செருப்பு கொடுப்பான்ல அவனுக்கு.
ம்.
ம், போ, கொண்டு போ, கொண்டு போ, கொண்டு போ, கொண்டு போ, கொண்டு போ, போ.
இப்படி லாக் பண்ணி வச்சா நான் எப்படி கூண்டுக்கு போவேன்? கரெக்டாக போ, அங்கே போ. அவங்க இங்கிட்டு தான் வர நினைக்கிது. கூண்டு மூடி இருக்கு மாமா.
இங்க தான்டா இருக்கேன். குழலி
திறந்து போய்க்கிடுது.
அடுத்தது ஆமாம், ஃபார்ட்டி டு சிக்ஸ்டி கேஜி.
லாலா லூனா.
இது வந்து ஃபீமேல் ரெண்டுக்கு ஒன்று போட்டால் போதும்.
பூகி மலையும் நிறைய உண்ணி இருக்கு.
அழுத்த முடியாது அவளை.
ம் மெல்ல போகணும், அழுத்த வேணாம். ஆனால் அந்த டிவார்மிங் மாத்திரை வந்து மேட் போடுறதுக்கு முன்னாடியே போடுறது நல்லது என்ன?
ஆ, மேட் போடுறதுக்கு முன்னாடியே கொடுத்துடணும். மேட் போட்டு கொடுக்கக்கூடாது.
செனையாக இருக்கும்போது மாத்திரை எதுவும் கொடுக்கக்கூடாதுல்ல. அங்கே மாட்டுக்கும் அப்படித்தான், செனையாக இருக்கும்போது மாத்திரை அந்த இது எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. அல்சர் டானிக்கு கூட கொடுக்க மாட்டாங்க. இது வந்து ஒயிட் வெள்ளை மயிலை, சிப்பிப்பாறை மயிலை.
மயில
கூப்பிடுறது பாரு, குறாக்கு வாழை ஆட்டிக்கிட்டு. நான் ஹரிஷ் கூட அடுத்து குழலிலாம் சேருவா நல்லா.
போடு குண்டு போ. சந்தன பிள்ளை.
லூனா சந்தன புள்ளையா?
ஆமாம்,
எதுக்கு அப்படி சொல்கிறீங்க?
இந்த இருக்குல்ல மேலே இந்த சந்தனம் மாதிரி இருக்குல்ல, இது இருந்தால் சந்தன பிள்ளை.
ஆ
இதே பியூர் ஒயிட்டாக இருந்துச்சுன்னா மயில பிள்ளை.
ம் மயிலை. அப்போ குர்குரே வந்து மயிலையா?
மயில குர்குரே மயில, லாலா மயில, லூனா வந்து சந்தன பிள்ளை,
ம் ம் நோலா அழுக்கு புள்ள.
அழுக்கு பிள்ளை.
அமைதியாக படுத்துட்டா.
டிவார்மிங் கொடுத்துருக்குறோம்ல, எல்லாம் வயிறு கழியணும்.
ம் கழியும் வயிற்றுல உள்ளதெல்லாம் இறக்கி விட்ருணும். இப்போ இப்போ சாப்பாடு கொடுக்கலாம்ல எல்லாத்துக்கும், அது பிரச்சனை இல்லைல்ல.
அதெல்லாம் கொடுத்துக்கலாம். நான்லாம் கொடுப்பேன், சில பேர் கொடுக்க மாட்டாங்க.
தண்ணி கொடுக்க மாட்டாங்க.
அப்படிலாம் இல்லை, கரையிறதுக்கு மாத்திரை கரையிறதுக்கு வயிற்றுக்குள்ளே போனாலே அது வேலையை பார்க்கும்.
ஆ
போ பாப்பா போ, கொண்டு போ, கதவை திறந்து உள்ள போ. குட் கேர்ள்.
ம் ம் நகை கீச்சு கீச்சு
ம் போ தர. அதெல்லாம் நான் தள்ளிடுவா. அவ கேடி.
உள்ளுக்கு போயிட்டேன். ஆ போயாச்சு.
ம் கொசு கடிச்சிருக்கு,
உங்களையும் டாட் டாட்டா இருக்கு.
இந்த ரெண்டு
அது மிச்சம். இந்த இடத்துல போட்டாச்சு.
இங்கே ஃபுல்லாக போட்டது.
எவ்வளோ பெரிய காது.
ரெண்டு நாலு ஆறு எட்டு பீஸ் போட்டாச்சு. ரெண்டு பீஸ் எக்ஸ்ட்ரா இருக்குது. நாளைக்கு ஃப்யூச்சருக்கு தேவைன்னா வச்சுக்கலாம். மாத்திரை ஆறு மாத்திரை எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. இது எம்டி. ஆறு மாத்திரை எக்ஸ்ட்ரா இருந்துச்சு.
ஏ மேலே எங்கேயாவது வச்சுட்டிங்களா?
இந்த வரேன்.
போட்டது போக மீதி ஆறு மாத்திரையும் ரெண்டு மருந்து.
ஆமாம், பத்து கிலோவுக்கு ஒரு மாத்திரை.
ம்
பெரிய நாய்க்கெலாம் ரெண்டு ரெண்டு மாத்திரை. இருபது கிலோவுக்கு.
ஆ
இப்போ ஃபீமேல் டாக்குக்கெலாம் ஒன்று ஒன்று கொடுத்தா போதும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற நாய்க்கு கொடுக்கக்கூடாது.
ம்
அவ்வளோதான், கொடுத்து முடிச்சாச்சு.
முடிஞ்சது.
இது வந்து இந்த மெடிக்கலில் தான் நாங்கள் வாங்குவோம்.
அவங்க பேஜா?
மங்களம் மெடிக்கல்ஸ் நிறைய பட்டாபிராமில் இருக்க, நிறைய டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க மங்களம் மெடிக்கல்ஸ். இவங்ககிட்ட வாங்கினீங்கன்னா இந்த த்ரீ ஃபிஃப்டி வரும். ப்ரீடர்ஸுக்கு மட்டும் எயிட்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க.
ம்
இது மிச்சவங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
எங்கே இருக்குது இந்த கடை?
பட்டாபிராம் பட்டாபிராம் மெயின் ரோட்டில் இருக்குது.
பட்டாபிராம். ம்.